ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை குரவே நம. பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் நல்லாசியோடும் நவ கிரகங்களின் அருளாசியோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கிறது, ரொம்ப ஈகராக இருக்கிறது குரு பெயர்ச்சி தான். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 11/5/2025 முதல் 26/5/2026 வரைக்கும் இந்த குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இதே பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா 14/5/2025 முதல் 18/10/2025 வரைக்கும் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். திருக்கணித பஞ்சாங்கப்படி கிட்டத்தட்ட கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ். திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பகவானோட பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ். அதே மாதிரி 9/6/2025 வரைக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் இந்த குரு பகவான் டிராவல் பண்ணுறார். 7/8/2025 திருவாதிரை நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். 7/10/2025 புனர்பூச நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். இது குரு பகவானோட நட்சத்திர சஞ்சாரம். இப்போ இந்த மிதுன ராசியில் சஞ்சரிச்சுக்கிட்டு குரு பகவான் கொஞ்ச நாள் தான் 7/10/2025 வரைக்கும் தான் அந்த மிதுன ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அதிசார பயிற்சி உங்களுக்கு தனியாக போடுறேன். அப்போ இந்த குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிக்க காலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக எந்த பதிவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக ஜாதகம் பார்க்கணுன்னு வர்றவங்க இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பரில் என்னை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன். சரியா? இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மிதுன ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரு பகவானின் அற்புதமான பயிற்சி. சாதாரணமாகவே மிதுன ராசி அன்பர்களுக்கு இல்லற வாழ்க்கைங்கிறது கொஞ்சம் மைனஸ் தான். ஏன்னா உபய லக்னம் உபய ராசி அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக ஏழாம் இடம் தான் அவங்களுக்கு மாரகஸ்தானம். ஏழாம் இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிநாதன் புதன், ஏழாம் இடம் குரு. ஸோ குரு வந்து உங்களுக்கு ஒரு பாடங்களை கொடுப்பார். என்ன பாடம்?
நான் தான் பெரியவன் அப்படின்னு நீங்கள் அந்த இதை மோட்டிவ்லேருந்து வெளியில் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி. இல்லை நான் தான் இந்த இடத்துக்கு அதிபதி, நான் தான் நான் தான்னு நீங்கள் சொல்ல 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 குரு பகவான் கூட்டுவார். இது இயற்கை. இதை தயவுசெய்து இந்த மிதுன ராசி அன்பர்கள் புரிஞ்சுக்கங்க. யாருக்கு பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. ஆனால் மிதுன ராசி அன்பர்கள் தனக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் இப்போ நான் ஓப்பனாக சொல்கிறேனே, மிதுன ராசி அன்பர்களுக்கு அஷ்டமத்து சனி விலகி அவர் வந்து இப்போ கர்மஸ்தானத்துக்கு வந்துட்டார். ஆனால் இன்னமும் அஷ்டம சனியோட தாக்கம் அவங்கள விட்ட பாடு இல்லை. கரெக்டாக அவங்க இன்னும் 8ஆம் இடத்துலேயே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வாக்கிய பஞ்சாங்கப்படி 9ஆம் இடத்துக்கு வந்தாச்சு, திருக்கணித பஞ்சாங்கப்படி 10ஆம் இடத்துக்கே வந்தாச்சு. ஆனால் இப்போவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருந்துட்டு உங்களை ஒரு கூட்டு கூட்டின்னு இருக்காருங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னும் பெரிய அளவில் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு பெரிய முன்னேற்றம் வரல, டென்ஷன். ஏன் அப்படின்னா அவங்களோட தாட், இந்த தாட்டை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. எப்படின்னா நான் பெரியவன் அப்படிங்கிறத விட்டுட்டு எல்லோரும் சமம் அப்படின்னு நீங்கள் எடுங்க. உங்களோட உயர்வு எப்படி வருதுன்னு நீங்கள் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரியா? இப்போ இந்த குரு பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர் களத்திராதிபதி ஜீவனாதிபதி. முக்காவாசி மிதுனராசி அன்பர்களுக்கு களத்திரம் வந்ததுக்கு அப்புறம் தான் ஜீவனமே விருத்தி அடையும். இல்லை ஜீவனம் டக்குன்னு விருத்தி அடைஞ்சிருந்தா உடனே கல்யாணம் ஆகிடும். ஒன்று இப்படி இல்லைன்னா அப்படி டக்குன்னு, ஏன்னா வாழ்க்கை துணை உடனே வந்துடுவாங்க. அப்போ 7ஆம் இடத்து அதிபதியும் 10ஆம் இடத்து அதிபதியுமான குரு பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தாருன்னா விரயஸ்தானத்தில் வச்சுட்டு ஏகப்பட்ட செலவுகளை கொடுத்தார். செலவு இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. இந்த மிதுன ராசி நேயர்கள் உடல் ஆரோக்கியத்துக்காக செலவு பண்ணீங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் ஆகிருக்கு நிறைய பேருக்கு, அதன் மூலமாக வக்கீல் செலவு அது இதுன்னு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இல்லறத்துக்காக செலவு பண்ணுற மாதிரி இருக்குது, வாழ்க்கை துணைக்கு. சில பேருக்கு குழந்தைகள் கல்விக்காக செலவுகள், குழந்தைகளோட முன்னேற்றத்திற்காக ஒரு செலவுகள், குழந்தைகளின் மேல் படிப்புக்காக ஒரு செலவுகள், வீட்டை பராமரிக்கிற ஒரு செலவுகள், இந்த மாதிரி ஏகப்பட்ட செலவுகள். அந்த வகையில் விரயஸ்தானத்தை விட்டு விலகிறது ரொம்ப விசேஷம். 12ஆம் இடமாகிய மோட்சஸ்தானத்தை விட்டு விலகிறது நல்லது. ஆனால் எங்க வர்றார்? ஜென்ம ராசிக்கு வர்றார். ஜென்ம ராசி அப்படிங்கும் போதே எந்த கிரகம் அங்கே உட்கார்ந்தாலும் டென்ஷன் தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல ஜென்ம ராசியில சுக்கிரன், புதன், சந்திரன் அவங்க இருந்தாங்கன்னா விசேஷம். அதுவும் வளர்பிறை சந்திரன். இந்த குரு வந்து அங்கே உட்கார்ந்தாலே சில பாடங்களை உங்களுக்கு கொடுப்பார், இப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு. இந்த இடத்துல நீங்க உங்களோட ராசிநாதன் புத பகவானோட அனுகிரகத்தை எடுத்துக்கிட்டு குரு பகவானோட வேலையை நீங்க செய்யணும். ஒவ்வொரு வேலைகளையும் அப்படி பண்ணணும், யோசிக்கணும்.
மாற்றிக்கணும், உங்களை அப்படியே கொண்டு போங்க. இருந்தாலும் டென்ஷன் இருக்கும். ஏன் அப்படின்னா ஜென்மராசியில் இருந்தாலே சில குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பங்களை நம்ம தான் உட்கார்ந்து சரி பண்ணிக்கணும். வேறு எந்த கிரகமும் வந்து சரி பண்ணாது. ஆனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான், 9ஆம் இடத்துல ராகு பகவான், ஓரளவுக்கு சில நன்மைகள். குரு வரும்போது நீங்கள் யோசிக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பார்வை பலம் சூப்பர், ஸ்தான பலம் சுமார். ஆனால் பார்வை பலம் சூப்பர். ஐந்தாம் பார்வை உங்கள் பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறாரு, சூப்பர். ஏன்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கிறதே ரொம்ப விசேஷமான ஒரு இடம். திரிகோணத்தில் அற்புதமான ஒரு இடம். போன ஜென்மத்தில் நீங்கள் என்னென்னலாம் பண்ணின புண்ணியங்கள் இப்போ இந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதால் குழந்தைகளின் முன்னேற்றம் அருமையாக இருக்கும். குழந்தைகளின் மூலம் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். குழந்தைகளின் முன்னேற்றம் அருமையாக இருப்பதால் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆமாம், இது வரைக்கும் குழந்தைகளுக்காக நம்ம நிறைய செலவு பண்ணோமே, குழந்தைகள் என்னடா அது அப்படிங்கிற மாதிரி இருந்த சுச்சுவேஷன்லாம் மாறி இந்த குழந்தைகள் ஒரு பெரிய லெவலில் வரும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் எல்லாத்தையுமே நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியே ஏழாம் பார்வையை உங்கள் கலத்திர ஸ்தானத்தையே பார்க்குறாரு, சூப்பர். ஏழாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனாலே வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. வாழ்க்கை துணை மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். உத்தியோகத்தில் நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் அனுகூலமாக இருப்பார்கள். இந்த நேரத்தில் குழந்தைகளுக்கு கல்யாண யோகம் அருமையாக கிடைக்கும். இந்த மிதுன ராசியைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு திருமண யோகம் அற்புதமாக அமையும். நல்ல வரன் கண்டிப்பாக கூடி வரும். ஏன்னா ஏழாம் இடம் புனிதமாகிறது. வாழ்க்கை துணை கண்டிப்பாக கோயில் கையில் கொண்டு வந்து கொடுத்துருவார். ஏன்னா சுபகிரகம், சுப பார்வை. அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட பாக்கியஸ்தானத்தையே பார்க்குறார். ஸோ பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியங்கள் இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தந்தையாரின் முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த பார்வைங்கும் போதே பார்த்தீங்கன்னா 5 7 9 பார்வைன்னு சொல்கிறோம். ஆனால் உங்களோட இடங்கள்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தையும் ஐந்தாம் பார்வையாக, ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதால இந்த திரிகோணங்கள் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை வேலைகளை பண்ண போகிறது. திரிகோணங்கள் மூலமாக நீங்கள் பெரிய முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. ஏன்னா ஜென்மராசியில் ஒன்றாம் இடத்துல குரு பகவான், ஸ்தான பலம் இல்லை, பரவாயில்லை. ஆனால் அவரோட ஐந்தாம் பார்வை ஐந்தாம் இடத்துல, ஒன்பதாம் பார்வை ஒன்பதாம் இடத்துல, அதாவது திரிகோண யோகம் உங்களுக்கு கிடைக்கிறது. எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். குரு பகவானின் பார்வை பலம் அற்புதமாக இருக்கும். மூத்த உடன்பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அவங்களோட சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். அவங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதெல்லாம் செஞ்சு கொடுப்பீங்க.
சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். சென்னையில் இருக்கிறவங்க பாடி அருகே உள்ள, அதாவது இந்த கொரட்டூர் பக்கத்தில் திருவலிதாயம்னு ஒரு கோயில், அது எல்லாராலையும் போக முடியாது. அதுக்கு அந்த பாக்கியம் இருந்தால் தான் வந்து, இந்த பாக்கியம் உங்களுக்கு இப்போ இருக்குது, போயிட்டு வாங்க, அற்புதமான ஒரு முன்னேற்றம். அதேமாரி ஒரு நாள் ஆலங்குடி போயிட்டு வந்துருங்க. குருஸ்தலம், குருஸ்தலம் எது இருக்கோ எங்கே இருக்கோ அதை போயிட்டு வாங்க. இது அதுன்னு இல்லை, ஏன்னா திட்டை இருக்குது, ஆலங்குடி இருக்குது, திருவலிதாயம், குருஸ்தலம் எது இருக்கோ போயிட்டு குரு பகவானை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எப்போவுமே ஒன்று சொல்கிறேன், எந்த பரிகாரம் நீங்கள் பண்ணினாலும் அந்த இடத்துக்கு போயிட்டு அனாவசியமான பேச்சுக்களை தவிர்க்கணும். மொபைலை முதல்ல ஆஃப் பண்ணிடுங்க. கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே யார் யாருக்கு என்னென்ன பேசணுமோ பேசி முடிச்சுட்டு நான் ஒரு 1 ஹவர் ஆகும், 2 ஹவர் ஆகும், அப்புறம் கான்டாக்ட் பண்ணுறேன்னு சொல்லி கட் பண்ணிவிடுங்க. மியூட்லாம் போட வேண்டாம், சுவிட்ச் ஆஃபே பண்ணுங்க, தப்பே கிடையாது. சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு மன முருகி வழிபாடு பண்ணுங்க. அப்போ தான் அந்த பரிகாரம் ஒர்க் அவுட் ஆகும். நிறைய பேர் என்ன தெரியுமா பண்ணுறா, நான் பரிகாரம் பண்ணுறேன்ட்டு மொபைலில் பேசிகிட்டே விளக்கேற்றுறேன், ஒரு 13 விளக்கேற்றணும் அப்படின்னு ஒரு விளக்கேற்றிட்டு பேசிகிட்டே வருவாங்க, அடுத்த விளக்கேற்றிட்டு பேசிகிட்டே வருவாங்க, பேசிகிட்டே இருப்பாங்களே தவிர பகவானோட நாமங்களையும் சொல்கிறதுக்கு இல்லை, எதையுமே ஒரு அவங்களுக்கு ஒரு இது இல்லை. அப்போ அந்த பரிகாரம் எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? ஸோ மொபைலில் ஆஃப் பண்ணுங்க, பரிகாரத்தை பரிகாரமாக பண்ணுங்க, பிரமாதமான வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த ஜென்மராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஸ்தான பலம் இல்லை என்றாலும் பார்வை பலத்தால் உங்களை முன்னேற்றி அருமையாக ஒரு உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்வார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.